வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குலதெய்வ துணையோடு நாளை பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி அளவில் பசுமை தாயகம் மாநில தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு லாலாப்பேட்டை முத்தாலம்மன் கோயில் எதிரில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜே திருமண மகால் திறப்பு விழா நடைபெற உள்ளது. இதில் மாவட்டம் முழுவதும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தின் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைத்து மகிழ்கின்றார் திரு மனோகரன், லாலாப்பேட்டையைச் சேர்ந்த எம்ஜே திருமண மகால் மண்டபத்தின் உரிமையாளர் அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றார். காலையில் பல்வேறு விதமான பூஜைகளும் அதைத் தொடர்ந்து பார்வதி திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருப்பதால் பக்தர்களும் பொதுமக்களும் குறிப்பாக லாலாப்பேட்டை கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைத்து மகிழ்கின்றார் லாலாப்பேட்டையைச் சேர்ந்த திரு மனோகரன், எம் ஜே திருமண மகால் மண்டபத்தின் உரிமையாளர் அவர்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் வாலாஜா வடக்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் திரு ஜோதி அவர்கள் வரவேற்பு நிகழ்த்திய அந்த காட்சி.
மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் சின்னையா வணக்கம் கூறி, லாலாப்பேட்டையில் முத்தாலம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் எம்ஜே மகால் திருப்பு திரு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்களை சிறப்பாக வாலாஜா வடக்கு ஒன்றிய சார்பாக அனைவரும் வருக வருகன வரவேற்று, மாவட்ட செயலாளர் ஜெகன், மாநில மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தண்டபாணி, மா மாநில செயற்குழு உறுப்பினர் கே மணியலன், ஒன்றிய தலைவர் பாஸ்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மா தயாளன், சந்திரன், அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் அனைவரும் வாலாஜா வடக்கு ஒன்றிய சார்பாக உங்களை அனைவரும் வருக வருக என உங்களை இருகரம் கூப்பி அனைவரும் வருக வருக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.